ஜூஸ் இருபத்தாறு ஹா மீம் பார்ட் ஐம்பத்து நாலு.
ஜூஸ் இருபத்தாறு அத்தியாயம் நாற்பத்தாறு. சூரத்துல் அஹ்காஃப் மணல் திட்டுகள். ருகூ நாலு வசனங்கள் முப்பத்தஞ்சு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். ஹா மீம். இவ்வேதம் யாவரையும் மிகைத்தோனும் ஞானம் மிக்கோனும் ஆகிய அல்லாஹ்விடமிருந்தே இறக்கி அருளப்பட்டது. வானங்களையும் பூமியையும் இவை இரண்டிற்குமிடையே உள்ளவற்றையும் உண்மையையும் ஒரு குறிப்பிட்ட தவணையையும் கொண்டல்லாமல் நாம் படைக்கவில்லை. ஆனால் நிராகரிப்பவர்களோ தங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்டதைப் புறக்கணிப்பவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் அழைக்கும் அல்லாஹ் அல்லாதவற்றைக் கவனித்தீர்களா? பூமியிலுள்ள எதை அவை படைத்துள்ளன? அல்லது அவற்றுக்கு வானங்களில் ஏதாவது பங்கு உண்டா என்பதை எனக்குக் காண்பியுங்கள். நீங்கள் உண்மையானவர்களாக இருந்தால் இதற்கு முன்னேயுள்ள ஒரு வேதத்தையோ அல்லது முன்னோர்களின் அறிவு ஞானங்களில் மிஞ்சிய ஏதேனும் பகுதியையோ உங்கள் கூற்றுக்கு ஆதாரமாக என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. கியாம நாள் வரை அழைத்தாலும் தனக்குப் பதில் கொடுக்கமாட்டாத அல்லாஹ் அல்லாதவர்களை அழைப்பவர்களை விட வழி கெட்டவர்கள் யார்? தங்களை அழைப்பதையே அவர்கள் அறிய முடியாது. அன்றியும் மனிதர் ஒன்று கூட்டப்படும் அந்நாளில் இவர்கள் அவர்களுடைய பகைவர்களாக இருப்பர். அவர்கள் தங்களை வழிபட்டுக் கொண்டு இருந்ததையும் நிராகரித்து மறுத்து விடுவர். மேலும் நம்முடைய தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு ஓதிக் காண்பிக்கப்பட்டால்.
தங்களிடம் வந்த அந்த உண்மையை நிராகரித்து விட்டார்களே. அவர்கள் இது தெளிவான சூனியமே என்று கூறுகிறார்கள். அல்லது இதனை அவர் இட்டுக்கட்டிக் கொண்டார் என்று அவர்கள் கூறுகிறார்களா? நீர் கூறுவீராக, நான் இதை இட்டுக் கட்டிக் கொண்டிருந்தால் அல்லாஹ் அதற்காகத் தண்டிப்பானே. அப்போது அல்லாஹ்விடமிருந்து எனக்கு ஏற்படும் எதையும் தடுக்க நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். நீங்கள் இதைப் பற்றி என்னென்ன கூறுகிறீர்களோ அதை அவன் நன்கறிகிறவன். எனக்கும் உங்களுக்குமிடையே அது பற்றி அவனே போதுமான சாட்சியாக இருக்கிறான். அவன் மிகவும் மன்னிப்பவன் மிக்க கிருபையுடையவன் என்று நபியே நீர் கூறும். இறைத்தூதர்களில் நான் புதிதாக வந்தவனல்லன். மேலும் என்னைப் பற்றியோ உங்களைப் பற்றியோ என்ன செய்யப்படும் என்பதை நான் அறிய மாட்டேன். எனக்கு என்ன வஹி அறிவிக்கப்படுகிறதோ அதைத் தவிர வேறெதையும் நான் பின்பற்றுவதில்லை. தெளிவாக அச்சமூட்டி எச்சரிப்பவனேயன்றி நான் வேறில்லை என்று நபியே நீர் கூறும். இது அல்லாஹ்விடமிருந்து வந்திருந்தது வந்திருந்து இஸ்ராயீலின் மக்களில் ஒரு சாட்சியானவர் இது போன்றது வர வேண்டியிருந்தது என்பதில் சாட்சியங்கூறி ஈமான் கொண்டிருக்கும் போது இதனை நீங்கள் நிராகரித்து பெருமை அடித்துக் கொண்டால் உங்கள் நிலை என்னவாகும் என்பதை நீங்கள் கவனித்தீர்களா என்று நீர் கூறுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் அநியாயக்கார சமூகத்திற்கு நேர்வழி காட்டமாட்டான். ருகூ இரண்டு. நிராகரிப்பவர்கள் ஈமான் கொண்டவர்களைப் பற்றி இது குர்ஆன் இது குர்ஆன் நல்லதாக இருந்தால் இவர்களை இவர்கள் எங்களை விட அதன்பால் முந்தியிருக்க மாட்டார்கள் என்று கூறினார்கள். மேலும் அவர்கள் இதைக் கொண்டு நேர்வழி பெறாத போது இது பண்டைக்காலக் கட்டுக்கதை எனக் கூறுவார்கள். இதற்கு முன்னர் மூசாவின் வேதம் ஒரு இமாமாகவும் நேர்வழிகாட்டியாகவும் ரஹ்மத்தாகவும் இருந்தது. குர்ஆனாகிய இவ்வேதம் முந்தைய வேதங்களை மெய்யாக்குகிற அரபி மொழியிலுள்ளதாகும். இது அநியாயம் செய்வோரை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவும் நன்மை செய்பவர்களுக்கு நன்மாராயமாகவும் இருக்கிறது. நிச்சயமாக எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாஹ்வே என்று கூறி பிறகு அதிலேயே நிலைத்து நிற்கிறார்களோ அவர்களுக்குப் பயமில்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். அவர்கள் தாம் சுவர்க்கவாசிகள். அதில் அவர்கள் நன்மை செய்து கொண்டிருந்ததற்குக் கூலியாக அதில் அவர்கள் என்றென்றும் தங்குவார்கள். மனிதன் தன் பெற்றோருக்கு நன்மை செய்யும்படி உபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் வெகு சிரமத்துடனேயே அவனைச் சுமந்து வெகு சிரமத்துடனேயே அவனைப் பெற்றெடுக்கிறாள். கர்ப்பத்தில் அவனைச் சுமப்பதும் அவனுக்குப் பால்குடி மறக்கச் செய்வதும் மொத்தம் முப்பது மாதங்களாகும். அவன் வாலிபமாகி நாற்பது வயதை அடைந்ததும், இறைவனே! நீ என்மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த நியமத்துக்காக அருள்கொடைகளுக்காக நன்றி செலுத்தவும் உன்னுடைய திருப்தியை அடையக் கூடிய ஸாலிஹான நல்ல அமல்களைச் செய்யவும் எனக்கு அருள் பாவிப்பாயாக. இதில் எனக்கு உதவுவதற்காக என்னுடைய சந்ததியையும் ஸாலிஹானவர்களாக நல்லது செய்பவர்களாக சீர்படுத்தி அருள்வாயாக. நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்புகிறேன். அன்றியும் நான் முஸ்லிம்களில் நின்றுமுள்ளவனாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கிறேன் என்று கூறுவான். சுவனவாசிகளான இத்தகையவர்கள் செய்தவற்றில் அழகான நன்மையானவற்றை நாம் அங்கீகரித்துக் கொண்டு இவர்களின் தீவினைகளைப் பொறுப்போம். இவர்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த வாக்குறுதி உண்மையான வாக்குறுதியாகும். ஆனால் சன்மார்க்கத்தைத் தழுவுமாறு கூறிய தன் பெற்றோரை நோக்கி, சீ! உங்களுக்கு என்ன நேர்ந்தது? மரணத்திற்குப் பின் நான் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவேன் என்று நீங்கள் என்னைப் பயமுறுத்துகிறீர்களா? திடமாக எனக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினர் சென்று விட்டனரே, அவர்கள் எழுப்பப்படவில்லையே என்று கூறியவனைப் பாதுகாக்குமாறு அவ்விருவரும் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து, பிறகு அவனிடம் உனக்கென்ன கேடு? நீ நீ ஈமான் கொள்வாயாக. நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி மெய்யானது என்று அல்லாஹ்விடம் காவல் தேடுகிறார்கள். அதற்கு அவன், இவையெல்லாம் முன்னுள்ளவர்களின் கட்டுக்கதைகளேயன்றி வேறில்லை என்று கூறுகிறான். இத்தகையோரின் நிலையே நிலையோ இவர்களுக்கு முன்னே சென்று போன ஜின்கள் மனிதர்கள் கூட்டத்தினரில் பாவம் செய்ததினால் எவர்களுக்கு எதிராக அல்லாஹ்வின் வாக்கு மெய்யாக உறுதியாகி விடுகிறதோ அது போன்றது தான். நிச்சயமாக இவர்கள் நஷ்டவாளிகளாய் விட்டனர். அன்றியும் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செய்த செய்கைகளுக்குத் தகுந்த பதவிகள் மறுமையில் உண்டு. ஆகவே அவர்கள் தங்கள் செயலுக்குரிய கூலியைப் பூரணமாகப் பெறுவார்கள். ஆகவே அவர்கள் இதில் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அன்றியும் நரக நெருப்பின் முன் நிராகரிப்பவர்கள் கொண்டு வரப்படும் நாளில் நாளில் உங்கள் உலக வாழ்க்கையின் போது உங்களுக்குக் கிடைத்திருந்த மணமான பொருட்களையெல்லாம் வீண் செலவு செய்து உலக இன்பம் தேடினீர்கள். ஆகவே நீங்கள் பூமியில் அநியாயமாகப் பெருமையடித்துக் கொண்டும் வரம்பு மீறி வாழ்ந்து கொண்டும் இருந்த காரணத்தால் இழிவு தரும் வேதனையை இன்று நீங்கள் கூலியாகக் கொடுக்கப்படுகிறீர்கள் என்று அவர்களுக்குக் கூறப்படும். ருகூ மூணு. மேலும் ஆது சமூகத்தாரின் சகோதரர் ஹூது திடமாகவே அவருக்கு முன்னரும் அவருக்குப் பின்னரும் எச்சரிக்கை செய்பவர்கள் இறைத்தூதர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் தம் சமூகத்தாரை அல்லாஹ்வையன்றி வேறு எதனையும் நீங்கள் வணங்காதீர்கள். நிச்சயமாக ஒரு கடுமையான நாளின் வேதனை உங்களுக்கு வரும் என்று நான் பயப்படுகிறேன் என்று மணல் குன்றுகளிலிருந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை நபியே நீர் நினைவு கூருவீராக.
அதற்கு அவர்கள், எங்களுடைய தெய்வங்களை விட்டும் எங்களைத் திருப்பி விட நீர் எங்களிடம் வந்தீரா? நீர் உண்மையாளராக இருந்தால் நீர் எதைக் கொண்டு எங்களைப் பயமுறுத்துகிறீரோ அவ்வேதனையானதைக் கொண்டு வாரும் என்று கூறினார்கள். அதற்கு அவர், அது எப்பொழுது வரும் என்ற ஞானம் நிச்சயமாக அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. மேலும் நான் எதைக் கொண்டு உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கிறேனோ அதை நான் உங்களுக்குச் சேர்ப்பித்து எடுத்துரைக்கிறேன். எனினும் நான் உங்களை அறிவில்லாத சமூகத்தாராகவே காண்கிறேன் என்று கூறினார். ஆனால் அவர்களோ அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதனை அவர்கள்
அவர்கள் இருந்த பள்ளத்தாக்குகளை நோக்கி வேகமாக வருவதைக் கண்டதும், இது நமக்கு மழையைப் பொழியும் மேகமாகும் எனக் கூறினார்கள். அப்படியல்ல, இது நீங்கள் எதற்காக அவசரப்பட்டீர்களோ அதுதான். இது கொடுங் காற்று. இதில் நோவினை செய்யும் வேதனை இருக்கிறது. அது தன் இறைவனின் கட்டளையினால் எல்லாப் பொருட்களையும் அழித்துவிடும் என்று கூறப்பட்டது. பொழுது விடிந்த போது அழிக்கப்பட்ட அவர்களுடைய வீடுகளைத் தவிர வேறு எதுவும் காணப்படவில்லை. இவ்வாறே குற்றம் செய்யும் சமூகத்தில் நாம் கூலி கொடுக்கிறோம்.
உங்களுக்கு மக்காவாசிகளுக்கு இதில் இங்கு எதில் வசதிகள் செய்து கொடுக்காதிருந்தோமோ அவ்வசதிகளையெல்லாம் நாம் அவர்களுக்குத் திடமாகச் செய்து கொடுத்திருந்தோம். மேலும் அவர்களுக்கும் செவிப்புலனையும் பார்வைகளையும் இருதயங்களையும் நாம் கொடுத்திருந்தோம். ஆயினும் அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்துக் கொண்டிருந்த போது அவர்களுடைய செவிப்புலனும் பார்வைகளும் இருதயங்களும் அவர்களுக்கு யாதோர் பயனுமளிக்கவில்லை.
எனவே எனவே எவ்வேதனை பற்றி அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அதுவே அவர்களைச் சூழ்ந்து கொண்டது. ருகூ நாலு. அன்றியும் உங்களைச் சுற்றியிருந்த ஊரார்களையும் திடமாக நாம் அழித்திருக்கிறோம். அவர்கள் நேர்வழிக்கு மீளும் பொருட்டு நாம் அவர்களுக்குப் பல அத்தாட்சிகளைத் திருப்பித் திருப்பிக் காண்பித்தோம். அல்லாஹ்விடம் தங்களை நெருங்க வைக்கும் தெய்வங்களென்று அல்லாஹ் அல்லாதவற்றை இவர்கள் எடுத்துக் கொண்டார்கள். அவர்கள் ஏன் இவர்களுக்கு உதவி புரியவில்லை? ஆனால் அவர்கள் இவர்களை விட்டும் மறைந்து விட்டனர். இவர் அவர்களே இவர்கள் பொய்யாகக் கூறியவையும் இட்டுக்கட்டி இட்டுக்கட்டியவையுமாகும். மேலும் நபியே, நாம் உம்மிடம் இந்த குர்ஆனை செவியுறும் பொருட்டு ஜின்களில் சிலர் சிலரைத் திருப்பியதும் அவர்கள் அங்கு வந்தபோது மௌனமாக இருங்கள் என்று மற்றவர்களுக்குச் சொன்னார்கள். ஓதுதல் முடிந்ததும் தம் இனத்தாரிடம் சென்று அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தனர். ஜின்கள் கூறினார்கள், எங்களுடைய சமூகத்தார்களே! நிச்சயமாக நாங்கள் ஒரு வேதத்தைச் செவிமடுத்தோம். அது மூசாவுக்குப் பின்னர் இறக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தனக்கு முன்னுள்ள வேதங்களை உண்மைப்படுத்துகிறது. அது உண்மையின் பக்கமும் நேரான மார்க்கத்தின்பாலும் யாவருக்கும் வழிகாட்டுகின்றது. எங்கள் சமூகத்தாரே! உங்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பவருக்குப் பதிலளித்து அவர் கூறுவதை ஏற்று அவர் மீது ஈமான் கொள்ளுங்கள். அவன் உங்கள் பாவங்களிலிருந்து உங்களுக்கு மன்னிப்பளிப்பான். நோவினை தரும் வேதனையிலிருந்து உங்களைப் பாதுகாப்பான். ஆனால் எவர் அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பவருக்குப் பதிலளிக்கவில்லையோ அவர் பூமியில் அல்லாஹ்வை இயலாமல் ஆக்க முடியாது. அவனையன்றி அவரைப் பாதுகாப்போர் எவருமில்லை. அத்தகையவர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கிறார்கள். வானங்களையும் பூமியையும் படைத்து அவற்றின் படைப்பால் எவ்வித சோர்வுமின்றி இருக்கிறானே அல்லாஹ், அவன் நிச்சயமாக மரித்தோரை உயிர்ப்பிக்கும் ஆற்றலுடையவன். ஆம், நிச்சயமாக அவன் எல்லாப் பொருட்கள் மீதும் பேராற்றலுடையவன் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? மேலும் நிராகரிப்பவர்கள் நரக நெருப்பின் முன் கொண்டுவரப்படும் நாளில் அவர்களிடம் இது உண்மையல்லவா என்று கேட்கப்படும். அதற்கு அவர்கள் எங்கள் இறைவன் மீது சத்தியமாக உண்மைதான் என்று கூறுவார்கள். நீங்கள் நிராகரித்துக் கொண்ட கொண்டிருந்ததற்காக இவ்வேதனையை அனுபவியுங்கள் என்று அவன் கூறுவான். நபியே, நம் தூதர்களில் திடச்சித்தமுடையவர்கள் பொறுமையாக திடச்சித்தமுடையவர்கள் பொறுமையாக இருந்தது போல் நீரும் பொறுமையுடன் இருப்பீராக. இவர்களுக்கு வேதனை வரவழைக்க அவசரப்படாதீர். இவர்களுக்கும் இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை இவர்கள் பார்க்கும் நாளில் அவர்கள் இப்பூமியில் ஒரு நாளில் ஒரு நாழிகைக்கு மேல் இருக்கவில்லை என்று எண்ணுவார்கள். இது தெளிவாக அறிவிக்க வேண்டியது.
வேண்டியதே. எனவே வரம்பு மீறியவர்களைத் தவிர வேறு எவரும் அழிக்கப்படுவார்களா? அத்தியாயம் நாற்பத்தேழு. சூரத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ருகூ நாலு, வசனங்கள் இருபத்தெட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். எவர்கள் சன்மார்க்கத்தை நிராகரித்தும் அல்லாஹ்வின் பாதையை விட்டும் மனிதர்களைத் தடுத்தும் கொண்டிருந்தார்களோ அவர்களுடைய செயல்களை அல்லாஹ் பயனில்லாமல் ஆக்கிவிட்டான். ஆனால் எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்கள் செய்து முஹம்மது மீது இறக்கி அருளப்பட்ட வேதத்தின் மீது இது அவர்களுடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள உண்மையாக இருக்கிறது என்று நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களுடைய தீமைகளை அவர்களை விட்டும் போக்கி அவர்களுடைய நிலையையும் சீராக்குகின்றான். இது ஏனெனில் நிராகரிப்போர் அசத்தியத்தையே நிச்சயமாகப் பின்பற்றுகிறார்கள். நம்பிக்கை கொண்டவர்களோ நிச்சயமாக தங்களுடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள வந்துள்ளதையே பின்பற்றுகிறார்கள். இவ்வாறே மனிதர்களுக்கு அல்லாஹ் அவர்கள் நிலைமையை உவமானங்களாகக் கூறி விளக்குகிறான். முஃமின்களே! வலிந்து உங்களுடன் போரிட வரும் நிராகரிப்பவர்களை நீங்கள் போரில் சந்திப்பீர்களாயின் அவர்களுடைய கழுத்துக்களை வெட்டுங்கள். கடும் போர் செய்து நீங்கள் அவர்களை வென்று விட்டால் அவர்களுடைய கட்டுகளைப் பலப்படுத்தி விடுங்கள். அதன் பிறகு யாதொரு யாதொரு ஈடு பெற்றோ அல்லது ஈடு பெறாது உபகாரமாகவோ அவர்களை விட்டு விடுங்கள். போர்ப் பகைவர்கள் தங்கள் ஆயுதங்களைக் கீழே வைக்கும் வரையில் இவ்வாறு செய்யுங்கள். இது இறைக் கட்டளையாகும். அல்லாஹ் நாடியிருந்தால் போரின்றி அவனே அவர்களிடம் பழிவாங்கி இருப்பான். ஆயினும் போரின் மூலம் அவன் உங்களில் சிலரை சிலரைக் கொண்டு சோதிக்கிறான். ஆகவே அல்லாஹ்வின் பாதையில் யார் கொல்லப்படுகிறார்களோ அவர்களுடைய நற்செயல்களை அவன் பயனற்றுப் போகுமாறு செய்யமாட்டான். அவன் அவர்களை நேர்வழியில் செலுத்துவான். இன்னும் அவர்களுடைய நிலைமையையும் சீர்படுத்தி விடுவான். மேலும் அவன் அவர்களுக்கு அறிவித்திருந்த சுவர்க்கத்தில் அவர்களைப் பிரவேசிக்கச் செய்வான். ஈமான் கொண்டவர்களே! நீங்கள் அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் அவன் உங்களுக்கு உதவி செய்து உங்கள் பாதங்களை உறுதியாக்கி வைப்பான். அன்றியும் எவர் நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்குக் கேடுதான். அவர்களுடைய செயல்களை அவன் பயனற்றவையாகவும் ஆக்கிவிடுவான். ஏனெனில் அல்லாஹ் இறக்கிய வேதத்தைத் திட்டமாகவே அவர்கள் வெறுத்தார்கள். ஆகவே அவர்களுடைய செயல்களை அவன் பயனற்றவையாக ஆக்கிவிட்டான். அவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து இவர்களுக்கு முன்பு இருந்தவர்களின் முடிவு எப்படியிருந்தது என்பதைப் பார்க்கவில்லையா? அல்லாஹ் அவர்களை அடியோடு அழித்துவிட்டான். காபிர்களுக்கும் இவை போன்றவை தாம் முடிவுகள் உண்டு. இது ஏனெனில் அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுக்குப் பாதுகாவலனாக இருக்கிறான். அன்றியும் காபிர்களுக்குப் பாதுகாவலர் எவரும் இல்லை என்பதனால்தான். ருகூ இரண்டு. நிச்சயமாக அல்லாஹ் எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களைச் சுவர்க்கங்களில் பிரவேசிக்கச் செய்கிறான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக் கொண்டிருக்கும். ஆனால் நிராகரிப்பவர்களோ இவ்வுலகச் சுகங்களை அனுபவித்துக் கொண்டும் மிருகங்கள் தீனி தின்பதைப் போல் தின்று கொண்டும் இருக்கிறார்கள். நரக நெருப்பே இவர்கள் தங்குமிடமாக இருக்கும். மேலும் நபியே, உம்முடைய ஊரை விட்டு உம்மை உம்மை வெளியேற்றியவர்களைவிட எத்தனையோ ஊரார்கள் மிக்க பலமுடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் பாவத்தின் காரணமாக அவர்களை நாம் அழித்து விட்டோம். ஆகவே அவர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இல்லை. எனவே எவர் தம் இறைவனின் தெளிவான பாதையில் இருக்கிறாரோ அவர், எவனுடைய செயலின் தீமை அவனுக்கு அழகாகக் காண்பிக்கப்பட்டுள்ளதோ, இன்னும் எவர்கள் தம் மனோ இச்சைகளைப் பின்பற்றுகிறார்களோ அத்தகையோருக்கு ஒப்பாவாரா? பயபக்தியுடையவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டுள்ள சுவர்க்கத்தின் உதாரணமாவது, அதில் மாறுபடாத தெளிந்த நீரைக் கொண்ட ஆறுகளும், தன் சுவை மாறாத பாலாறுகளும், அருந்துவோருக்கு இன்பமளிக்கும் மதுரச ஆறுகளும், தெளிவான தேன் ஆறுகளும் இருக்கின்றன. இன்னும் அதில் அவர்களுக்கு எல்லா விதமான கனிவகைகளும் தங்கள் இறைவனின் மன்னிப்பும் உண்டு. இத்தகையோர் நரகத்தில் எவன் என்றென்றும் தங்கியிருந்து கொதிக்கும் நீர் புகட்டப்பட்டு அதனால் குடல்களெல்லாம் துண்டு துண்டாகி விடுமோ அவனுக்கு ஒப்பாவாரா? இன்னும் அவர்களில் உம்மைச் செவிமடுப்பவர்களும் இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் உம்மை விட்டும் வெளியேறியதும் எவர்களுக்கு வேத ஞானம் அருளப்பெற்றதோ அவர்களைப் பார்த்து அவர் சற்று முன் என்ன கூறினார் என்று பரிகாசமாகக் கேட்கின்றனர். இத்தகையோரின் இதயங்களின் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். மேலும் இவர்கள் தங்கள் மனோ இச்சைகளையே பின்பற்றுகின்றனர். மேலும் எவர்கள் நேர்வழியில் செல்கிறார்களோ அவர்களுடைய நேர்வழியை இன்னும் அதிகப்படுத்தி அவர்களுக்கு தக்வாவை பயபக்தியை இறைவன் அளிக்கின்றான். எனவே இவர்கள் தங்கள் பால் திடுக்கூறாகத் தீர்ப்புக்குரிய அவ்வேளை வருவதை அன்றி வேறு எதனையும் எதிர்பார்க்கின்றனரா? அதன் அடையாளங்கள் திட்டமாக வந்து விட்டன. ஆகவே அது அவர்களிடம் வந்து விட்டால் அவர்களுக்கு நினைவூட்டும் நல்லுபதேசம் எவ்வாறு? ஆகவே நிச்சயமாக அல்லாஹ்வைத் தவிர வேறு நாயன் இல்லை என்று நீர் அறிந்து கொள்வீராக. இன்னும் உம்முடைய பாவத்திற்காகவும் முஃமின்களான ஆண்களுக்காகவும் பெண்களுக்காகவும் பாவ மன்னிப்புத் தேடுவீராக. அன்றியும் உங்களுடைய நடமாட்டத்தையும் உங்கள் தங்குமிடங்களையும் அல்லாஹ் நன்கறிகிறான். ருகூ மூணு. இன்னும் ஈமான் கொண்டவர்கள் கூறுகிறார்கள், புனிதப் போர் பற்றி ஒரு அத்தியாயம் இறக்கி வைக்கப்பட வேண்டாமா என்று. ஆனால் உறுதி வாய்ந்த ஓர் அத்தியாயம் இறக்கப்பட்டு அதில் போர் புரியுமாறு பிரஸ்தாபிக்கப்பட்டால் எவர்களுடைய இருதயங்களில் நயவஞ்சக நோய் இருக்கிறதோ அவர்கள் மரண பயத்தினால் தனக்கு மயக்கம் ஏற்பட்டவன் நோக்குவது போல் உம்மை நோக்குவதை நீர் காண்பீர். ஆகவே இத்தகையவர்களுக்கே கேடு இத்தகையவர்களுக்குக் கேடுதான். ஆகவே இறைத்தூதருக்கு வழிபட்டு நடப்பதும் நன்மையான சொல்லுமே மேலானதாகும். எனவே ஒரு காரியம் உறுதியாகிவிட்டால் அல்லாஹ்வுக்கு அவர்கள் உண்மையாக நடந்து கொண்டால் அதுவே அவர்களுக்கு நன்மையாக இருக்கும். போருக்கு வராது நீங்கள் பின்வாங்குவீர்களாயின் நீங்கள் பூமியில் குழப்பம் உண்டாக்கி உங்கள் சுற்றத்தாரை அவர்களுடன் கலந்து உறவாடுதலிலிருந்தும் துண்டித்து விடவும் முனைவீர்களோ? இத்தகையோரைத் தாம் அல்லாஹ் சபித்து இவர்களைச் செவிடாக்கி இவர்கள் பார்வைகளையும் குருடாக்கி விட்டான். மேலும் அவர்கள் இந்தக் குர்ஆனை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? அல்லது அவர்கள் இருதயங்கள் இருக்கின்றனவே அவற்றின் மீது பூட்டு போடப்பட்டு விட்டனவா? நிச்சயமாக எவர்கள் நேர்வழி இன்னதென்று அவர்களுக்குத் தெளிவான பின் தம் முதுகுகளைத் திருப்பிக் கொண்டு போகிறார்களோ அவ்வாறு போவதை ஷைத்தான் அழகாக்கி அவர்களுடைய தவறான எண்ணங்களையும் அவர்களுக்குப் பெருக்கிவிட்டான். இது ஏனெனில் அவர்கள் எதை அல்லாஹ் இறக்கி வைக்கிறானோ அதை வெறுப்பவர்களிடம் நாங்கள் சில காரியங்களில் உங்களையே பின்பற்றி நடப்போம் என்று கூறியதனாலேயாம். ஆனால் அல்லாஹ் அவர்களுடைய இரகசியங்களை அறிகிறான். ஆகவே அவர்களுடைய முகங்களிலும் அவர்களுடைய முதுகுகளிலும் அடித்து உயிர்களைக் கைப்பற்றும் மலக்குகள் அவர்களை மரணமடையச் செய்யும் போது அவர்கள் நிலைமை எப்படியிருக்கும்? இது ஏனெனில் நிச்சயமாக இவர்கள் அல்லாஹ்வுக்குக் கோபம் மூட்டுவதையே பின்பற்றி அவனுடைய திருப்தியை வெறுத்தமைதான். ஆகவே அவர்களுடைய செய்கைகளை அவன் பயனில்லாதவையாக ஆக்கிவிட்டான். அல்லது எவர்களுடைய இருதயங்களில் வஞ்சக நோயிருக்கிறதோ அவர்கள் தங்களுடைய கபடங்களை அல்லாஹ் வெளியாக்க மாட்டான் என்று எண்ணுகிறார்களா? அன்றியும் நாம் நாடினால் திடமாக நாம் அவர்களை உமக்குக் காண்பித்திருப்போம். அவர்களுடைய முகக் குறிகளைக் கொண்டு நீர் அவர்களை நன்கு அறிந்து கொள்வீர். நிச்சயமாக அவர்களுடைய சூழ்ச்சியான பேச்சைக் கொண்டும் அவர்களை நீர் அறிந்து கொள்வீர். மேலும் அல்லாஹ் உங்கள் செய்கைகளை நன்கறிகின்றான். அன்றியும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடும் உங்களிலிருந்துள்ள முஜாஹிதூன்களையும் பொறுமையாளர்களையும் நாம் அறியும் வரை உங்களை நிச்சயமாக நாம் சோதிப்போம். உங்கள் செய்திகளையும் நாம் சோதிப்போம் அவற்றின் உண்மையை வெளிப்படுத்துவதற்காக. நிச்சயமாக நிராகரிப்பவர்கள் பிறரை அல்லாஹ்வின் பாதையை விட்டுத் தடுத்தும் நேர்வழி தங்களுக்குத் தெளிவான பிறகு நம் தூதரை எதிர்த்து முரண்பட்டுக் கொண்டும் இருக்கின்றனரோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு எவ்வித இடர்ப்பாடும் செய்துவிட முடியாது. அன்றியும் அவர்களுடைய செய்கைகளை அவன் பயனற்றவையாக ஆக்கிவிடுவான். ஈமான் கொண்டவர்களே! நீங்கள் அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள் இன்னும் இத்தூதருக்கும் வழிபடுங்கள். உங்கள் செயல்களைப் பாழாக்கி விடாதீர்கள். நிச்சயமாக எவர்கள் நிராகரித்துக் கொண்டு
கொண்டும் மக்களை அல்லாஹ்வின் பாதையை விட்டுத் தடுத்துக் கொண்டும் பின்னர் காபிர்களாக இருக்கும் நிலையிலேயே இறந்து விடுகிறார்களோ இத்தகையவர்கள் அல்லாஹ் இத்தகையவர்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். முஃமின்களே! போரில் நீங்கள் தளர்ச்சியடைந்து தைரியமிழந்து சமாதானத்து சமாதானத்தைக் கோராதீர்கள். ஏனென்றால் நீங்கள் தான் மேலோங்குபவர்கள். அல்லாஹ் உங்களுடனேயே இருக்கின்றான். மேலும் அவன் உங்கள் நற்செயல்களை உங்களுக்கு ஒரு போதும் குறைத்துவிட மாட்டான். திடமாக இவ்வுலக வாழ்க்கை விளையாட் வீண் விளையாட்டாகவும் வேடிக்கையுமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஈமான் கொண்டு பயபக்தியுடையவர்களாக இருந்தால் அவன் உங்களுடைய கூலிகளை உங்களுக்கு அளிப்பான். அன்றியும் உங்களிடம் உங்களின் உங்களுடைய பொருட்களை அவன் கேட்கவில்லை. அவன் உங்களிடம் அவற்றைக் கேட்டு வற்புறுத்தினாலும் நீங்கள் கஞ்சத்தனம் செய்வீர்கள். பேராசை போன்ற உங்கள் உள்ளக் கிடங்கிகளையும் கிடக்கைகளையும் அவன் வெளிப்படுத்தி விடுவான். அறிந்து கொள்க, அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுமாறு அழைக்கப்படும்
கூட்டத்தினர் நீங்கள். ஆனால் உங்களில் கஞ்சத்தனம் உடையோரும் இருக்கிறார்கள். ஆனால் எவர் கஞ்சத்தனம் செய்கிறானோ அவன் தன் ஆத்மாவுக்கே கஞ்சத்தனம் செய்கிறான். அல்லாஹ் எவ்விதத் தேவையுமற்றவன். நீங்கள் தேவையுடையவர்களாக இருக்கின்றீர்கள். எனவே சத்தியத்தை நீங்கள் புறக்கணிப்பீர்களாயின் உங்களல்லாத வேறு ஒரு சமூகத்தாரை அவன் பதிலாகக் கொண்டு வருவான். பின்னர் உங்களைப் போன்று அவர்கள் இருக்க மாட்டார்கள்.